எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கீங்க. ஓஹோ, புளியோதரையா? நீங்க தான் இருப்பீங்களே பக்தி பாட்டே, நீங்க நல்லா இருக்கீங்கன்னு காமிச்சிட்டீங்கல்ல. நான் இவங்கள கேட்டேன். பசிக்குதா எல்லாருக்கும்? சாப்பிட்டு முடிச்சுட்டு பாடுவோமா இல்லை சாப்பிட்டுட்டே பாடுவோமா? சாப்பிட்டு 2 in 1. நம்ம மக்கள்லாம் எப்படிலாம் இருக்காங்க. என்ன மாமனார சொல்லணுமா? பேசிக்கிட்டு இருக்கேன், உங்க கதையெல்லாம் அப்புறம் பேசிப்போம். ஏன் இப்படி எல்லாரும் உட்காந்துருக்கிறீங்களே, என்ன காரணம்? ஊர்ல ஏதாவது சொன்னாங்களா கை தட்டக்கூடாது அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா? புரியல. அப்படிலாம் ஒண்ணு சாப்பிட்டுட்டு இருந்தாலும் தட்ட முடியலையா? விசில் அடிக்கலாமே. கை வாய் என்ன பண்ணிட்டு இருக்கு? அடடா, வேற லெவல்ல இருக்கீங்கப்பா. நீங்க எல்லாம் ஏன் அப்படி உட்காந்துருக்கீங்க? எங்க தாய்மார்கள்லாம் ஏன் எப்படி உட்காந்துருக்கீங்க? எல்லா இடத்துலயும் பரோட்டா எதிர்பார்த்தா கிடைக்குமா? கையை தட்டி விடுங்க பாப்பா ஒரு டைம். இதுதான் நம்ம ஊரு. பக்தி பாட்டெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு நம்ம கிராமியத்துக்கு போயிடுவோமா? உங்க கூட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு கூட்டத்தை பார்த்து பாடணும்னு ஒரு பாட்டு பாடிடுவோமா? கூட்டம் ரொம்ப கூடிருச்சு எங்க நாட்டுப்புற பாட்டை கேட்க. அங்க என்ன கிசு கிசு, அங்க என்ன கிசு கிசு, லைவ் ஓடிட்டு இருக்கு. அங்க என்ன கிசு கிசு? ஆளு வந்து கூடிருச்சு தன்னானே, ஆளு வந்து கூடிருச்சு தன்னானே. என்ன மச்சான் அப்படி பாக்குறீங்க? எங்க ஆடல் பாடல். ஆமா மச்சான் தான். கூட்டரம்ப கூடிருச்சு, கூட்டரம்ப கூடிருச்சு நாட்டுப்புற பாட்டை கேட்க. கூட்டரம்ப கூடிருச்சு நாட்டுப்புற பாட்டை கேட்க. ஆளு வந்து கூடிருச்சு தன்னானே, ஆளு வந்து கூடிருச்சு தன்னானே. எங்க ஆடல் பாடல் நிகழ்ச்சி கேட்க தானே நன்னே, எங்க நாட்டுப்புற பாட்டை கேட்க தானே நன்னே. தானே தன்னானே தானே நன்னே தன்னானே, தானே தன்னானே நானே நன்னே நன்னானே, தானே நன்னானே தானே நன்னே தன்னானே, தானே தன்னானே நானே நன்னே நன்னானே. ஆமோ ஆடி விளையாடுவோம் அந்த புறம் தானே இருக்கும், ஆடி விளையாடுவோம் அந்த புறம் தானே இருக்கும். ஓடி விளையாடுவான் ஏ மாமா, ஓடி விளையாடுவான் ஏ மாமா. இந்த ஊர்கோடும் கூட்டத்துல ஏலல மாமா, இந்த ஊர்கோடும் கூட்டத்துல ஏலல மாமா. ஏலோ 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 ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ, ஏலே ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ, ஏலே ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ, ஏலே ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ.
ஆமா, எப்படி கருத்து புரிஞ்சிருச்சு அர்த்தமுள்ள தெம்மாங்கு, கருத்து புரிஞ்சிருச்சு அர்த்தமுள்ள தெம்மாங்கு, படிச்சு புரிஞ்சு விடணும் ஏ மாமா, படிச்சு புரிஞ்சு விடணும் ஏ மாமா, எங்க பாட்டுகளை ரசிக்க வேணும் எழல மாமா, எங்க பாட்டுகளை ரசிக்க வேணும் எழல மாமா. ஏலோ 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 ஏலேலோ எழல மாமா ஏலேலோ, ஏலே ஏலேலோ எழல மாமா ஏலேலோ, ஏலே ஏலேலோ எழல மாமா ஏலேலோ, ஏலே ஏலேலோ எழல மாமா ஏலேலோ. ஆமா, கச்சாங்கு மருதைய மச்சான் காலடியில் குவுதையா, கச்சாங்கு மருதைய மச்சான் காலடியில் குவுதையா, மச்சான் தருகிதில்ல தன்னானே, மச்சான் தருகிதில்ல தன்னானே, எனக்கு மயிலு கண்ணு ஓரத்தில தானே நன்னே, எனக்கு மயிலு கண்ணு ஓரத்தில தானே நன்னே, தானே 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 தன்னானே, தானே நன்னே நன்னானே, தானே தன்னானே நானே நன்னே தன்னானே, தானே தன்னானே தானே நன்னே தன்னானே, தானே தன்னானே நானே நன்னே நன்னானே. குட்டரம்ப கூடிருச்சு, குட்டரம்ப கூடிருச்சு நாட்டு புற பாட்டை கேட்க, குட்டரம்ப கூடிருச்சு நாட்டு புற பாட்டை கேட்க, ஆளு வந்து கூடிருச்சு தன்னானே, ஆளு வந்து கூடிருச்சு தன்னானே, எங்க ஆடல் பாடல் நிகழ்ச்சி கேட்க தானே நன்னே, எங்க நாட்டுப்புற பாட்டை கேட்க தானே நன்னே, தானே நன்னானே தானே நன்னே நன்னானே, தானே நன்னானே நானே நன்னே நன்னானே, தானே நன்னானே தானே நன்னே நன்னானே, தானே நன்னானே நானே நன்னே நன்னானே, தானே நன்னானே நானே நன்னே நன்னானே, தானே நன்னானே நானே நன்னே நன்னானே.